ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம தாடிக்கொம்புக்கு பக்கத்தில் ஒரு மண் பாதையில் ஒரு நாலு ஏக்கர் ஐம்பது சென்டு சுத்த ரெட் சாயில் மண் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு உள்ளே போகலாம் வாங்க. இந்த கேட்டு வரைக்கும் ஒரு மண் பாதை தார் ரோட்டில் இருந்து, மண் பாதைன்னா பொதுப்பாதை, பொதுப்பாதைன்னா புறம்போக்கு பாதை. இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக இருக்குது. இடம் நல்லா சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிளாட் போட்டு விற்றுட்டாங்க. அதனால் இந்த இடம் நல்லா ஒர்த்தான இடம். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து நல்லா ஒரு சதுரமாக இருக்குது. ஒரு கேட்டு போட்டு கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போவோம். பூராமே விவசாய நிலம்தான். விவசாயத்துக்காக பாருங்கள், உள்ளெல்லாம் கண்டு தென்னங்கண்டெல்லாம் போட்டாங்க. இடையில ஊடுவெல்லாம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் சுற்றுற ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு இதுக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவ்வல் மண். இந்த மாதிரி விவசாயத்துக்கு ஏற்ற மண், கல் இல்லை எதுவும் இல்லை, நல்லா சுத்தமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. வந்து நம்ம போகிறதுக்கு ஒரு தங்குறதுக்கு ஒரு வீடு ஒன்று அரேஞ்ச் பண்ணி கட்டியிருக்காங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடகனாறு ஆறு போகுது. அதோட வாட்டர் சோர்ஸ்லாம் இந்த ஏரியாவுக்கு நல்லா ரீச் ஆகும். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். ஒரு செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். செட்டில் போய் காரெலாம் நிப்பாட்டுற அளவுக்கு வசதிகள் இருக்குது. அதே போல் பூராமே பார்த்திங்கன்னா சொட்டு நீர் அமைச்சிருக்காங்க. சொட்டு நீர் போட்டுறதுனால நம்ம ஈஸியாக எந்த விவசாயம் பண்ணாலும் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை காலத்தில் கூட நல்ல வெள்ளாமை எல்லாம் எடுத்துடலாம்.
போரு இது. தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கருக்குள்ளே வேணுன்ட்டு. அந்த மாதிரி இடம் தான் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டுகள்லாம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. இவங்க வந்து ஒரு தரமான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. எம்டி லேண்டே முப்பது லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இவங்க ஒரு இருபத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. கூட்டு வாங்க, நேராக பேசிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. கிணறை சுற்றி பென்சிங்கெலாம் போட்டு வச்சுருக்காங்க. கிணத்துல தண்ணியை பாருங்கள். தண்ணி அந்தளவுக்கு நல்ல வசதி வாய்ப்பாக தான் இருக்குது. நல்லா செழுமாகவும் இருக்குது ஏரியா. வாங்கி இதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ நம்ம வச்சுக்கலாம். பெரும்பாலும் இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு நம்ம சொந்த தேவைக்கு வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல சௌகரியமாக இருக்குது. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். டவுன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இடம். அதே போல் இது எந்த ஒரு விவசாயம் வச்சாலும் மண் அப்படி மண் நல்லா செழிப்பாக வரும். நல்ல தரமான இடம். பார்க்குறவங்களுக்கு இது எந்த இது நல்ல ஒரு கண்டு கணப்ப வைக்கிறதுக்கோ இல்லை.